திருஆவினன்குடி திருப்புகழ். நாதவிந்து கலாதி நமோநம. வேதமந்திரஸ்வரூபா நமோநம. ஞானபண்டித சுவாமி நமோநம. வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோநம. போககந்தரி பாலா நமோநம. நாகபந்தமயூரா நமோநம. பரசூரர் சேததண்ட வினோதா நமோநம. கீதகிண்கிணி பாதா நமோநம. தீரசம்பிரபவீரா நமோநம. கிரிராஜ தீபமங்களஜோதி நமோநம. தூய அம்பலலீலா நமோநம. தேவகுஞ்சரி பாகா நமோநம. அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குலகாச்சார ரீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டலமீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூரா. ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேர்தொல் கொண்டவரோடே முனாலினில் ஆடல் வெம்பெரி மீதேறிமா கயிலையிலேகி ஆதியந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நாடதில் ஆவினன் கொடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.